ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சீரகம், கடுகு, சோம்பு, வர மிளகா, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறம் அது கூடயே தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை அதையும் நல்லா வறுத்து தனியாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அதை அரைச்சி நல்லா அரைச்சி வச்சுக்கணும் அந்த பேஸ்ட்டை. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதே மாதிரி கடுகு, சோம்பு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பட்டை, கிராம்பெல்லாம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு இது கூட போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் கரம் மசாலா தூள், மிளகாத்தூள் போட்டு அதுவும் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு தனியாக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு மட்டும் போட்டு மீன் மேக்கர் நல்லா வேக வச்சு புழிஞ்சி வச்சுருக்கிறத அதுக்குள்ளே போட்டு நல்லா ட்ரை பண்ணிக்கணும். ட்ரை பண்ணதுக்கப்புறம் அந்த மீன் மேக்கரை எடுத்து அப்படியே இந்த குழம்புக்குள்ள ஊற்றிடணும். ஊற்றி இது நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறம் ஃபைனல் ஃபினிஷிங்காக தேங்காயில் கொஞ்சமாக சோம்பு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு கருவேப்பிலை மட்டும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை நம்ம அப்படியே நம்ம அந்த குழம்புல ஊற்றி நல்லா கிண்டினோன்னா சுவையான மீன் மேக்கர் குழம்பு ரெடி.